Thalapathy Vijay, my brother. He's my heart, he's my soul, he's everything.
Atlee பாலிவுட்ல ஷாருக் கூட சேர்ந்து ஜவான் படம் மிகப்பெரிய வெற்றி கொடுத்த பிறகு இப்போ விஜய் சார் அட்லி சேர்ந்து பண்ண தெரி படத்தை ஹிந்தில ரீமேக் பண்ணியிருக்காரு. இந்த ரீமேக்ல வருண் தவான், கீர்த்தி சுரேஷ் நடிச்சிருக்காங்க. இந்த படத்தோட ட்ரெய்லர் லான்ச் ஈவெண்ட்ல அட்லி மூணு பேருக்கு நன்றி தெரிவிச்சிருக்காரு. அதுல ஒருத்தர் விஜய் சார். அட்லி என்ன சொல்லியிருக்காருன்னா, என்னோட அண்ணன் விஜய், அவரு தான் எனக்கு எல்லாமே. இன்னைக்கு நான் இங்க இருக்கேன்னா அதுக்கு அவரு தான் காரணம். அவருக்கு என்னோட நன்றின்னு சொல்லியிருக்காரு.
Without him, uh, I would have not come to Bollywood and made a film. And now I'm producing a film. Thanks to Shahrukh sir, wherever you are, please bless us. And then uh, the second thanks to Mister Thalapathy Vijay, my brother. He's my heart, he's my soul, he's everything. Uh, whatever, whatever I have today, it's all because of him. So thanks to him. And uh,